பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி 95 66 83 55 99. இப்போ நிறைய இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டு இருக்காங்க. மாறினதோட மட்டும் இல்லாமல் சொந்தமாக வீட்டிலேயே ஈயம் வந்து தயார் பண்ணுறாங்க, மீனமிலம் தயார் பண்ணுறாங்க, பஞ்சகாவியா தயார் பண்ணுறாங்க. அப்படி தயாரிக்கும் போது ரெண்டு கேள்விகள் அவங்க நம்மக்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன கேள்வி அப்படின்னா, ஒன்று வந்து இந்த ஈயம் மீனமிலம் பஞ்சகாவியாவை நம்ம சொந்தமாக தயாரிக்கும் போது அது மேலே புழு வந்து வச்சிருது ஒன்று. இந்த புழு வச்சதை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிற ரெண்டு கேள்விகளை கேட்குறாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவுக்குள்ளே போகலாம். புழு வைக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 200 லிட்டர் பேரல் எடுங்க, ஒரு 50 லிட்டர் பேரல், எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்த உடனேயே ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை அந்த பேரலை சுற்றி புழிஞ்சு விடுங்க. ஒரு கை கல்லுப்பு போடுங்க, ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சப்பொடியை போட்டு நல்லா ஃபுல்லாக வாஷ் பண்ணி ஒரு தாட்டி கழுவி ஊற்றி மறுபடியும் 2 டைம் வந்து எம்டியாக தண்ணி ஊற்றி கழுவி சுத்தப்படுத்திடுங்க. ஒன்று. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அதில் தண்ணி ஏதாவது மழை நீரோ அது வந்து ஈயோ முட்டையோ கொசுவோ ஏதாவது முட்டை விட்டு வச்சுருக்கும். அது வந்து நம்ம தண்ணி ஊற்றும் போது அது வந்து பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு அரை எலுமிச்சம்பழம், கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் போட்டு நல்லா சுத்தப்படுத்தி ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி கீழே ஊற்றிடணும். ஒன்று. ரெண்டாவது, இதெல்லாம் நம்ம போட்டு எப்போ போல் என்னென்ன ப்ராசஸில் நீங்கள் பஞ்சகாவியம் மீனமிலம் பண்ணுறீங்களோ பண்ணதுக்கு அப்புறமா ஒரு சின்ன வெள்ளை துணி இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை வேட்டி, அதை போட்டுட்டு சுற்றி வர மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடியை போட்டு மூடி வைங்க. ஏன்னா அதையும் மீறி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, நம்ம டெய்லி காலையில் இப்படி ஒரு சுற்று, சாயந்தரம் இப்படி 4 சுற்று வந்து பஞ்சகாவியத்துக்கு சுத்த சொல்லுவோம். அதுக்கு ஒரு குச்சியை பயன்படுத்துவீங்க. இப்படி சுற்றிட்டு அந்த குச்சியை வெளியே போட்டுருவீங்க. அதில் இனிப்பு தன்மையெல்லாம் இருக்கிறதுனால ஒரு ஈயோ கொசுவோ முட்டை விட்டு மறுபடியும் அடுத்த நாள் நீங்கள் சுற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே மறுபடியும் தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள், ஈ முட்டை விடுறது, கொசு முட்டை விடுறதுலாம் பெருகுச்சு அப்படின்னா மறுபடியும் அது வந்து புழுவாக உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் சுத்தக்கூடிய குச்சியை எடுத்து ஒரு துணியோ ஒரு சவுக்கா ஒரு ஜாக்கோ போட்டு நல்லா இப்படி மடித்து வச்சுக்கோணும். மறுபடியும் அடுத்த நாள் சுற்றும் போது சுற்றிட்டு மறுபடியும் சுத்தமாக இது வந்து தெரியாமல் மடித்து கீழே வச்சிட்டிங்க அப்படின்னா, இந்த மாதிரி முறைகளில் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா 100க்கு 90% இந்த புழுக்கள் வராது.
அதையும் மீறி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சில விவசாயிகள் கேட்குறாங்க. அதை கீழே ஊற்றிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தயவு செய்து கீழே ஊற்ற வேண்டாம். அது வந்தாலும் தப்பு இல்லை. அதை அப்படியே ஒரு சின்ன ஒரு வடியை வச்சு அந்த புழுவை மேலாப்பில் இருக்கிறத எடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் எப்பவும் போல காட்டுக்கு தாராளமாக விடலாம். தயவு செய்து அதை வீண் பண்ணி விடாதீர்கள். எங்கேயோ ஊற்றிடுறோம் அப்படின்னு நேற்று கூட ஒரு விவசாயி கூப்பிட்டா நான் கீழே ஊற்றிட்டோம், எங்களுக்கு பயமாக இருக்குது, காட்டுக்குள்ளே ஏதாவது தவறு நடந்துருமோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தவறும் நடக்காது. ஏதாவது சின்ன கண்டாமினேஷன் ஆனதுனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்குது. இந்த 3 முறைகளை நீங்கள் பயன்படுத்துனீங்கனாலே 100க்கு 90% வராது. அதையும் மீறி வந்துச்சுனாலும் அதை வடித்து வெளியே அப்புறப்படுத்திட்டு மீறி வந்து காட்டுக்கு நீங்கள் எப்பவும் போல் விட்டீங்கன்னா எந்த பாதிப்பும் வராது. அப்புறம் இன்னொரு கேள்வி விவசாயிகள் கேட்குறாங்க, நாங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஈயம் பயன்படுத்தும் போது நல்லா மேலே வந்து நுரையாட்ட இருக்குது, நல்லா வந்து அப்படியே பரவி இருக்குது. இன்னொரு நாள் பயன்படுத்தும் போது அந்த மாதிரி வர்றதில்லை, கெட்டு போச்சா? கண்டிப்பாக அது அப்படி இல்லை. ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்தனால அது வந்து அப்படி ஆயிருக்கும். கிளைமேட் மாறி இருந்தாலும் அந்த வெள்ளையாக படிகிறது வந்து குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் வந்து ஒரு பொருட்படுத்தாமல் எப்பவும் போல் நீங்கள் காட்டுக்குள்ளே விட்டுருங்க, பயப்படவே பயப்படாதீங்க. இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளே. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம். இயற்கை. நன்றி.